ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அருமையான பலன், சூப்பரான பலன், நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பலன். குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சியும் சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சியை பத்தி தான் பார்க்க போறோம். ரெண்டுமே ரெண்டு கிரக பயிற்சி உங்க வாழ்க்கையில என்னென்ன பண்ண போகுது, இதை பத்தி தான் ஃபுல் வீடியோ. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் இந்த சுக்கிர பயிற்சி, அதாவது ஜனவரி மாசம் 28ஆம் தேதி பயிற்சி ஆகிறார். மார்ச் மாசம் வரை 1ஆம் தேதி வரை இந்த பயிற்சி இருக்குது. இந்த மாசத்துல பாருங்க, குரு பகவானும் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப முழுக்க முழுக்க இந்த குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லான பதிவு. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. பண ஆசை இல்லாத மனிதன்னா குரு இப்ப இதனால் வரை வக்ரமா இருந்தாரு, இப்ப நல்ல ஒரு பலமாகிறார். இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய யோகமாக இந்த சுக்கிர பயிற்சி இருக்குது. இந்த குரு பகர வக்ர நிவர்த்தி பயிற்சி இது. இது ரெண்டு பயிற்சிய எப்படி உங்களுக்கு நல்ல பலன் இருக்குன்னு சொல்லி இப்ப நம்ம வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி இதுலயுமே நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் மகர ராசியை பொறுத்தவரை இருக்கும். நல்ல ஒரு கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா உண்டு. ஆனா பயங்கரமா புத்திசாலி குணம் பயங்கரமா இருக்கும் மகரத்தை பொறுத்தவரை. ஏன்னா இவங்களுடைய குணம் பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. எப்படியாச்சும் ஒரு இந்த லட்சியத்தை முடிக்கணுங்கிற சிந்தனை மகர ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். எதுலையுமே விடாம முயற்சி பண்ணுவாங்க. எல்லா வேலையிலையும் பாருங்க, அதிகமா விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணம் இவங்கள்ட்ட மகரத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்ல, இதுலயுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க அந்த மகர ராசிக்காரங்க. தன்மானமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்ல, நல்லா உழைக்கக்கூடிய திறமையும் அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி, இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி, இந்த ரெண்டும் விதமான பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது, இதுக்கான ஃபுல் வீடியோ தான் இது. இதுல என்னன்னா, இதுல பரிவர்த்தனை யோகமும் இருக்குங்க. இது கண்டிப்பாக மகர ராசி உள்ளவங்க கண்டிப்பா இந்த வீடியோ பாருங்க, கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இது எல்லாமே ஒரு பொது பலனா தயவு செய்து எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல ஒரு பொது பலன் எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல இப்ப உங்களுக்கு என்ன கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துதுன்னு பாருங்க.
ஏன்னா ராசி நீங்க மகர ராசியா இருப்பீங்க, ஆனா லக்னம் ஒரே லக்னம் எல்லாரும் பிறக்க முடியாது. அதான் உங்களுடைய விதி. விதியை கம்பேர் பண்ணுங்க, கரெக்டா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். அதான் பொது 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 எல்லா வீடியும் என்ன சொல்லுவோம், பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் நம்ம கொடுக்குறது. ஏன்னா மகரத்தை பொறுத்தவரை இந்த காலகட்டங்கிறது நல்ல ஒரு அமைப்பா இருக்கு. ஏன்னா சனி பகவானும் வக்கர நிவர்த்தி ஆயிட்டார், அடுத்து இப்ப குரு பகவானும் வக்கர நிவர்த்தி ஆயிட்டார். அதனாலே உங்களுக்கு செலவுகள் அதிகமா இருக்கு, அதனால சொல்றோம். ஏன்னா ஒரு சில பேருக்கு லக்னத்துக்கு சனி பகவான் கெட்டு போய் இருந்தால் இந்த ஏழரை சனி என்ன பண்ணுச்சுன்னு அவங்கள்ட்ட கேட்டா சொல்லுவாங்க, ஆமாங்க வாழ்க்கையில என்னென்ன தடைகளோ சந்திச்சுன்னா எல்லாமே சந்திச்சுங்கிற வார்த்தை அவங்கள்ட்ட வரும். இப்ப பாருங்க, குடும்பத்துல இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, அம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இல்லாதவங்களும் இருக்க மாட்டாங்க. உடம்பு சார்ந்த பிரச்சனை, மருத்துவ செலவு, இது மாதிரி நிறைய பேர் இருந்திருப்பாங்க. பண பிரச்சனை, பெருங்கொண்ட பணத்தை கொடுத்துட்டு வாங்க முடியாத ஒரு தன்மைகள், டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதை மாதிரி மகர ராசிகள்லாம் அட்டன் பண்ணுவாங்க. சகோதர சகோதரி ஒருவர்களுக்கு ஒரு மன வருத்தங்கள், குடும்பத்துல ஒரு ஒரு வரவோட செலவு அதிகமாக பார்க்கக்கூடிய அமைப்புகள், இது மாதிரி நிறைய விஷயத்தை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் மகரத்தை பொறுத்தவரை. ஏன்னா அந்த பாத சனி இப்ப முடிய போற தருவாயில இருக்காரா, பாத சனி முழுக்க முழுக்க வயசுக்கு ஏத்தாப்புல ஒரு பலனை கொடுக்கும். இப்ப சின்ன குழந்தையா இருக்கா அவங்கெல்லாம் பாருங்க, படிப்பு கல்வியை மந்தப்படுத்தி போடும். குடும்பத்துல உங்க பெற்றோர்கள் நிறைய கஷ்டத்தை கொடுத்து போடும். யாரெல்லாம் மகர ராசி உங்க குழந்தைகளுக்குன்னா அங்க எடுத்து பாருங்க, அந்த அமைப்பை கொடுத்து போடும். இல்ல ஒரு தொழில்ல ஒரு மந்தமான தன்மையை கொடுத்து போடும். உத்தியோகத்துல ஒரு தடையை கொடுத்து போடும். பெற்றோருக்கு நாம சொல்றோம். நிறைய பேருக்கு நண்பர்களை எதிரியாக்கி போடும், இல்ல மனைவி எதிரியாக்கி போடும், இல்ல திருமணத்தை அமைய விடாது, படிப்பு கல்வி ஒரு மந்தத்தன்மையை கொடுக்கும். இது மாதிரி நிறைய விஷயத்த இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு சில பேருக்கு இந்த கிரக அமைப்பு சரியில்லாத அமைப்பு உள்ளவங்கன்னா கண்டிப்பா கொடுத்துரும். ஏன்னா எனக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது இந்த மகர ராசி, அதனால சொல்றேன். இவ்வளவு தடையை சந்திச்சிருவாங்க. அதனால இனிமேல் வந்து அந்த தடைகள் இருக்காது, நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைக்கும். இனிமே நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே பாருங்க, இதுல நம்ம கெட்ட பலன் சொல்லக்கூடிய அமைப்பே கிடையாதுங்க. நிறைய நல்ல பலன் தான் உங்களுக்கு அதிகமா இருக்குது. மகரத்தை பொறுத்தவரை அதிக நல்ல பலன் நம்ம சொல்லலாம். பாதிப்பை இனிமே கொஞ்சம் கம்மியா தான் சொல்லணும். ஏன்னா குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டாரு, சனி பகவான் வக்கர நிவர்த்தி, அந்த சுக்கிரனும் உச்சமா உட்காந்துருக்காரு மூணாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல. அது மட்டும் இல்லாம இந்த சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் அஞ்சாம் இடத்துல இருந்து 5 கூடிய 2ல 2 கூடிய 5ஆம் இடத்துல பாருங்க. இது மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை உங்களுக்கு கொடுக்கும், நிறைய பேருக்கு கொடுக்கும். அதே மாதிரி பாருங்க, இப்ப வேலை கிடைக்காத அனைவருக்குமே வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைச்சிடும். எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல வேலையா கிடைக்கும், அது புரோஜனம் உள்ள வேலையா கிடைக்கும். ஏன்னா வேலை உத்தியோகம் அமையாம நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க மகர ராசிக்காரங்களாம். இனிமே கஷ்டப்பட மாட்டாங்க. வேலை உத்தியோகம் நிரந்தரமான வேலை, நல்ல வேலை, சூப்பரான வேலை, அனுகூலமான வேலை இனிமேல் உண்டு மகரத்தை பொறுத்தவரை. வேலை உத்தியோகம் உள்ள அதிபதி உங்க ராசிக்கு எப்ப வருவார்னா 10ஆம் தேதி வருவார் கரெக்டா.
பிப்ரவரி 10ஆம் தேதிக்குள்ள 10ஆம் தேதி தாண்டி நிறைய பேர் வேலை கிடைக்கும். ஏன்னா வேலை உத்தியோகத்துல நிறைய பிரச்சனை பார்த்து வேலையை விட்டு நின்றவங்க நிறைய பேர் மகர ராசி கேட்டா சொல்லுவாங்க. இப்ப நிரந்தரமா இப்ப நல்ல வேற வேலை, உத்தியோகத்துல உயர் பதவி, வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு ப்ரொமோஷன், இதெல்லாம் அமையக்கூடிய நேரம் வரும். எங்க போய் நீங்க கடன் கேட்டாலும் சரி இப்ப கடன் உடனே கிடைக்கும். உடம்புல உள்ள ஆரோக்கியம் நல்லா இருக்கும், பயப்படாதீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு உடம்பு பிரச்சனை, மருத்துவ செலவு, வரைய செலவு எல்லாமே பார்த்தீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. உடம்புல மருத்துவ செலவு இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார், நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார், உயர் பதவி கொடுப்பார். வேலை உத்தியோகத்துல வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போகலாம், வெளியூர்ல வேற கண்ட்ரி விட்டு போகலாம். எங்க போய் லோன் கேட்டாலும் லோன் உங்களுக்கு சாங்ஷன் ஆகும். இப்ப குடும்பத்துல ஒரு நிம்மதியான வாழ்க்கை, ஒரு சுகமான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய பொருளாதார சேர்க்கை அல்ல அழகா இருக்கும். வருமானங்கள் குறைய இருக்காது. வெளிநாடு மூலமாக காசு பணம் சேரலாம், இல்லை வெளியூர் மூலமாக வருமானம் தீட்டலாம். எல்லாம் சூப்பரா இருக்கு. எப்படிப்பட்ட ஒரு வழக்கு, கோர்ட்டு, கேஸு பிரச்சனை வந்தாலும் சரி உங்க பக்கம் சாதகமா வரும். உங்களுடைய ராசி அதிபதியை சூரிய பகவான் போய் தொட போறாரு. கரெக்டா பிப்ரவரி மாசம் 13ஆம் தேதி போய் தொடுறாரு. அப்ப எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு, கேஸு, வழக்கு இதெல்லாம் இருந்தாலும் சரி உங்க பக்கம் சாதகமா வந்து உங்க பக்கம் ரிசல்ட் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு இந்த மகரத்தை பொறுத்தவரை. இந்த சுக்கிரகிரக பயிற்சியும் சரி, இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி, இந்த பரிவர்த்தனை யோகம் சரி, சூப்பரா இருக்கு. நல்லா ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இடத்த மாத்துறது, பூமி மாத்துறது எல்லாமே மாத்தக்கூடிய யோகம் வருது. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. குழந்தையோட எதிர்காலமா இருக்கட்டும், இல்ல காதல் திருமணம் சரி, இல்ல இரண்டாவது திருமணம் சரி, திருமணம்னா உங்களுக்கு கைக்குடி வரும், தடை இல்லாம வரும். மனசுக்கு பிடிச்ச பிற திருமணம். ஏன்னா திருமண வாழ்க்கை தான் மகர ராசிக்கு ரொம்ப பேர் பாதிச்சு, இனிமே பாதிக்காது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்கும், நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. பூர்வீக சொத்து, பூர்வீகத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே தடையாகும். தடையெல்லாம் நீங்கி உங்களுக்கு அனுகூலமா வரும். அந்த வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும். சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்லாம் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கரெக்டா இப்போ மூவ் பண்ணீங்கன்னா ஏழரை சனி, சனி பகவான் நல்லா இருக்கணும். மெயினா தொழிலுக்கு தான் சனி பகவான் தான் காரகர். அவர் நல்லா இருக்காரான்னு சொல்லி ஜாதகத்துல பார்த்துட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் வரக்கூடிய அமைப்பு அதிகமா இருக்குது. இப்போ எக்ஸாம் எழுதுறாங்களா அரசாங்கத்துக்கு மாணவ மாணவிகள்லாம் நிறைய பேர் எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை. இல்ல வெளிநாட்டுல படிக்கிறாங்க பாத்தீங்களா, அங்க அவங்களாம் அங்கேயே வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன், வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய ப்ரொமோஷன், இதுக்கான அமைப்புகள் அதிகமா இருக்குது. இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி, இந்த குரு பகவானுடைய பரிவர்த்தனை யோகமும் நல்லா இருக்கு. அதனால சொல்றோம். அப்ப கிரக அமைப்பு உங்களுக்கு பர்ஃபெக்டா வேலை செய்யுது. மாமனார் மாமியார் உறவா இருக்கட்டும், பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவங்கள் எல்லாமே மூணாம் இடத்துல போய் உச்சமா உட்காந்துருக்கு. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான். யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. ஏன்னா சுக்கிரன்னா யார்? ஆசை, அடுத்து ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, கலை இசைக்குன்னு அதிபதி, இதெல்லாமே சுக்கிர பகவான் தான். ஏன்னா அவர் உங்களுக்கு அஞ்சாம் வீட்டு அதிபதியா வர்றாரு. ஆசை இல்லாத ஆளே இருக்க மாட்டேங்குது மகர ராசிக்காரங்க. அப்ப லைஃப்ல எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அழகா அமைச்சு கொடுக்குறாரு. லாபம், இன்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும். பெருங்கொண்ட பணம் எங்கிட்டாச்சும் கொடுத்துருங்க, அந்த பணம் இப்ப கையில கிடைக்கும் பாருங்க.
அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் கேட்கறாங்களா, ஜாதகத்தை ஏதாச்சும் லாட்ரி யோகம் கிடைக்குமா கிடைக்காதா? 100க்கு 100% உங்க தசாபுத்தி இப்ப நல்லா இருந்துட்டால் லாட்ரி யோகம் பர்ஃபெக்டா வேலை செய்யும் உங்களுக்கு. இந்த பரிவர்த்தனை யோகத்தினால அஞ்சாம் வீட்டு அதிபதி குரு சுக்கிர பகவான் 3ஆம் இடத்துல, 3க்குள்ள குரு 5ஆம் இடத்துல, 11ஆம் இடத்துல இந்த குரு பாக்குறாரு. அதனால பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம் வெளிநாட்டு வெளியூர் உள்ளவங்களாம் இந்த யோகத்தை எடுத்தீங்கன்னா கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதுலயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதக தசாபதி வந்து மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயமே ஆகும். வெளியூர் பிசினஸ், ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். அரசியல்வாதிகள்லாம் சூப்பரா இருக்கும் இந்த காலகட்டம். மருத்துவ செலவு கொஞ்சம் குறையுங்க இனிமே வரக்கூடிய காலம். இப்ப மெயினா பாருங்க, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, commission agency, real estate business, மருத்துவ ஃபீல்டு, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே பாருங்க நல்ல ஒரு அனுகூலத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலம் அப்ப முதல் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணமும் தன்மையான குணமும் ஒரு தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணமும் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. இவங்களுக்கு எதுவுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கம், இது பத்தி இந்த மாதிரி சிந்தனை தான் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க, உங்களுடைய தன்னம்பிக்கை எல்லாமே தைரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வருது. தன்னம்பிக்கை தைரியம் எல்லாமே வெற்றியா வருது. இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளியூர் போறது, தொழில் பண்ணக்கூடிய அமைப்புகள், உத்தியோகத்துல ஒரு மாற்றங்கள், கணவனுடைய ஒற்றுமை சார்ந்த விஷயம், சுப செலவுகள், வேலை உத்தியோகத்துல ப்ரமோஷன்கள், கடன் பிரச்சனையை கொஞ்சம் குறைச்சிக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கு பாருங்க. இந்த உத்திராடத்துல வச்ச பாருங்க, சூப்பரா டைம் இருக்கு பார்த்து. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் படிப்பு கல்வி, அரசாங்க வேலை, அரசாங்க சம்பந்தமா வேலை எடுத்து பார்க்கக்கூடிய நபர்கள், அரசியல் துறையில இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. உத்திராட நட்சத்திரம் நல்ல ஒரு டைமிங் பர்ஃபெக்டா வேலை செய்யுது. வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் பிசினஸ், ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா திருவோணத்துல பிறந்தவங்க ஒரு அன்பான குணமும் ஒரு தன்மையான குணமும் ஒரு அனுசரிச்சு போற குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய பக்குவமான குணமும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும் திருவோணத்துல பிறந்துட்டாவே. ஏன்னா ஒரு கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்களா இருப்பாங்க. ரொம்ப நாகரிகமா இருக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இதுலையுமே அவசரப்பட மாட்டாங்க. ரொம்ப நாகரிகமான குணம், கொஞ்சம் பொறுமையான குணம், ஒரு தன்மையான குணம், எல்லாமே ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் இவங்கள்ட்ட ரொம்ப இருக்கும் திருவோணத்துல பிறந்தவங்க. தன்னுடைய கணவனா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, ரொம்ப அன்பு செலுத்துவாங்க. எல்லாத்துலயும் அன்பு செலுத்தக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே படிப்பு கல்வி நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாட்டு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். மெயினா அதாவது இந்த கலை ஃபீல்டு, இசை ஃபீல்டு இதில் உள்ளவங்களாம் நல்லா இருக்கும். மெயினா அந்த போலீஸ், அடுத்து மருத்துவம், உணவு சம்மந்த துறை இதெல்லாம் பாருங்க சூப்பரா அழகா அமைச்சு கொடுப்பாரு. தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும், வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். நிறைய பேருக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரான ஒரு யோகம் அழகா வருது இந்த திருவோணத்துல பிறந்தவங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா அந்த அவிட்டனத்துல பிறந்தவங்க ஒரு தன்மையான குணமோ ஒரு தைரியமான குணமோ விடாமுயற்சியை இருந்து வெற்றி அடையக்கூடிய குணமோ எதுலையுமே பயப்பட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும். அதாவது இந்த அவிட்டனத்துல பிறந்தவங்க எது வந்தாலும் சரி தைரியத்தை விட மாட்டாங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க எப்போதும் சரி. உங்களுடைய குணம் யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் பாருங்க, இதுல இருப்பாங்க. நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும் அந்த அவிட்டனத்துல பிறந்தவங்களுக்கு. இனிமே பாருங்க, இந்த காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் நல்லா இருக்கும், மருத்துவ ஃபீல்டு நல்லா இருக்கும், கட்டிடத்துறை நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு பிசினஸ், வெளியூர் பிசினஸ் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க நிறைய கடை பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை எல்லாமே பார்த்தாங்க, பார்க்க மாட்டாங்க. வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்துல உயர் பதவிகள், ப்ரொமோஷன்கள் எல்லாமே தேடி வரும். அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், படிப்புகளையும் நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, தொழில் பண்ணக்கூடிய நபர்களும் தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு அனுகூலமாக வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, அதாவது மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு ராஜயோக பயிற்சியாகவே அமைகிறது.